சில பேரை பார்த்தா சொல்லுவோம், இவனுக்கு உடம்பெல்லாம் மூளையா அப்படின்னு சொல்லுவோம். அவ்வளவு புத்திசாலித்தனமாக இருப்பான். சில பேரை பார்த்தோன்னே, ஏப்பா உன் தலையில் என்ன மூளை இருக்கா இல்லை களிமண் இருக்கா அப்படின்னு கேட்பான். மூளை தான் எல்லாருக்கும் இருக்குது. சில பேர் அதை பயன்படுத்துகிற முறையை வச்சு அது வந்து மூளையா களிமண்ணா, பயன்படுத்தாமே இருந்தால் அது களிமண் மாதிரி ஆகி போகும். பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும். மூளைக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் அது ஷார்ப்பாக இருக்கும். இல்லைன்னா அதுவும் மூளையும் மழுங்கி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு என்ன, எந்நேரமும் படிச்சுக்கிட்டே இருக்கிறது இல்லை, எதையாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். அனுபவத்தில் புதுசு புதுசாக அதை பற்றி சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும். ஒருத்தன் புத்திசாலிங்கிறது வேற, அறிவாளிங்கிறது வேற. படித்த படிப்பு மூலமாக அறிவை சேகரிக்கிறது அப்படிங்கிறது ஒன்று. நமக்கு கிடைக்கிற அனுபவங்களை வச்சு அந்த புத்தியை வந்து கூர்மைப்படுத்தி கொள்வது, இதுக்கு இது காரணம் அதுக்கு அது காரணம்னு காரண காரியங்களோடு செயல்படுவது, அதுதான் வந்து ஒரு சிறந்த தன்மையாக சொல்லப்படுது. ஒரு கப்பல் நடுக்கடலில் போய்கிட்டு இருக்கு. பொதுவாக கப்பலில் வந்து பொறியாளர்கள், மரைன் இன்ஜினியர்ஸ் எல்லாம் வேலை பார்ப்பாங்க. அது சரக்கு கப்பலாக இருக்கும். ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறதுக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகும். மொத்தமாக இவங்க கப்பலில் ஏறுறவங்க ஒரு நாட்டிலேருந்து ஏறி திருப்பி வந்து இறங்குறதுக்கு ஒரு ஆறு மாதமாவது ஆகும். காடாறு மாதம் நாடாறு மாதம்ன்ற மாதிரி கடலாறு மாதம் நாடாறு மாதம்னு அவங்க வாழ்க்கை. அவங்க எல்லா சாப்பாடு போகிறது வர்றது எல்லாம் அந்த கப்பல்லையே இருக்கும். ஆறு மாதம் கழித்து வருவாங்க, அப்புறம் ஆறு மாதம் கழித்து திருப்பி போவாங்கன்னு வச்சுங்களேன். அவங்க வாழ்க்கை கடலில் தான் வாழ்க்கை. அந்த கப்பல் ஒரு நாள் போய்கிட்டு இருக்கும்போது நடுக்கடலில் ரிப்பேர் ஆயிடுச்சு. கப்பல் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா கேப்டன் வந்து அதை அவருடைய அறிவை போய் பயன்படுத்தி ஏதாவது செய்வார், முயற்சி பண்ணார், அதை கிளப்ப முடியலை. அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய இன்ஜினியர்கள் ஒரு இருபது பேர் இருக்காங்க. எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாத்தையும் பார்க்க சொன்னார். யார் முயற்சி பண்ணியும் ஒன்றும் முடியலை. இப்போ என்ன பண்ணுறது? நடுக்கடலில் நிற்கிது இந்த கப்பல், போயாகணும். அதுக்கு துணை படகுகள் இருக்கும், ஸ்டீமர் போட்டெலாம் அதுக்கு இருக்கும். அதில் இறங்கி யாராவது போய் பக்கத்தில் இருக்கிற நாடு, அந்த நாட்டுக்கு போய் அங்கே இருக்கிற மெக்கானிக்கை கூப்பிட்டு வந்தால் தான் இதை ஸ்டார்ட் பண்ண முடியும், வண்டியை கிளப்ப முடியும். சரி, உடனே என்ன பண்ணார் கேப்டன், அப்புறம் ஒரு பத்து பேரை கூப்பிட்டுக்கிட்டு நேராக கீழே போனார். அந்த போட்டை எடுத்துக்கிட்டு போனார், ஸ்டீமர் போட்டை எடுத்துக்கிட்டு பக்கத்து நாட்டுக்கு போய் கடற்கரையில் அங்கே இருக்கிற நாட்டில் இருக்கக்கூடிய அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய சிறந்த மெக்கானிக்குகள் இந்தந்த ப்ராப்ளம்னு சொல்லி அது ஒரு பத்து பேரை ஏற்றிக்கிட்டு வந்தாங்க. வந்து அவங்களும் முயற்சி பண்ணாங்க. ஆஹா, ஒன்றும் வண்டி கிளம்புற மாதிரி இருக்க, கப்பல் கிளம்பவே இல்லை. இது என்ன பண்ணுறது கேப்டன் கேட்டார். அப்போ அந்த வந்திருந்த அந்த கடற்கரை நகரத்துலேருந்து வந்திருந்த அந்த பத்து இன்ஜினியரில் ஒருத்தர் சொன்னார், எங்கள் ஊரில் ஒருத்தர் இருக்கார், அவர் முறையாக படிக்கலை, கப்பலை பற்றி அவர் படிப்புன்றது ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த போட்டு ஸ்டீமர் இதெல்லாம் ரிப்பேர் பார்க்குறது ரொம்ப கெட்டிக்காரர். மெக்கானிக்னா அனுபவசாலி, பூரா அறிவு தான், அனுபவம் தான் அறிவு அவருக்கு. படிப்புங்கிறது பட்டம்ங்கிறது எதுவும் கிடையாது. அவரை கூப்பிட்டு வந்து பாருங்கள், ஒருவேளை அவர் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருவார். சரி அப்படின்னு கேப்டன் திருப்பி வந்து அந்த பத்து பேரையும் விட்டுட்டு அந்த வயசான அனுபவசாலி மெக்கானிக்கை கூப்பிட்டுக்கிட்டு வந்தாங்க. அவர் ஒரு பெரிய டூல்ஸ் பாக்ஸ் கொண்டு வந்தார். பெரிய தூக்க முடியாத அளவுக்கு தூக்கிட்டு வந்து அங்கே போட்டார். ஓ, இதை பார்த்தாவே பெரிய வித்தக்காரன் போல் இருக்கு, பெரிய வேலைக்காரன்னு அந்த கேப்டனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்னென்னமோ வச்சுருக்காரு கருவிகள் எல்லாம். வந்தோடனே இங்கே தான் இதாங்க கப்பல், இதுதான் இன்ஜினு, ஒன்றும் ஓட மாட்டேங்குது அப்படின்னு அப்படியே ஒரு தடவை அப்படி சுற்றி வந்தார். அந்த என்ஜின் இருக்க பகுதியை ஒரு தடவை சுற்றி வந்தார். சுற்றி வந்தோடனே டூல்ஸ் பாக்ஸை திறந்தார். என்னென்னமோ எடுத்து எதை எதையோ டைட்டு லூஸு எதை எதோ மாற்ற போகிறாருன்னு இவர் கேப்டன் நினச்சிக்கிட்டு இருந்தார். கையில் ஒரு சுத்தியல் எடுத்தார். நேராக இன்ஜின் பக்கத்தில் போனார். ஒரு இடத்த அப்படி அவர் விரலில் அப்படி தட்டி பார்த்துட்டு ஒரு அடி சுத்தியலை வச்சு ஒரு தட்டு, இப்போ சுவிட்சை போடுங்கன்னார். போட்டால் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆச்சரியம் தாங்க முடியலை. என்னென்னமோ கொண்டு வந்து கம்ப்யூட்டரில் அதில் இதில் என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. ஒன்றும் இல்லை. ஒரு சுத்தியல் எடுத்து தட்டினோடனே வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எவ்வளோங்க பில்லு அப்படின்னு கேட்டாங்க. பத்து லட்ச ரூபா அப்படின்னார். பத்து லட்ச ரூபாயா? கேப்டனுக்கு ஆச்சரியம். சுத்தியலை கொண்டு வந்து தட்டினதுக்கு பத்து லட்சமாக கேட்குற, ஐட்டம் வைஸ் எனக்கு பில்லு கொடு, என்னென்ன வேலைக்கு எவ்வளோன்னு. உடனே ஒரு சுச்சியலை வச்சு தட்டினதுக்கு ஆயிரம் ரூபா, மிச்சம் இருக்குல்ல பணம், அது பூரா அது எந்த இடத்துல தட்டணும்னு கண்டுபிடிச்சதுக்கான அறிவுக்கான கூலி, அனுபவத்துக்கான கூலின்னு அவர் சொன்னாராம். இப்படியெல்லாம் அனுபவம் தருகிற பாடம் ஏராளம் ஏராளம். அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமைய நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.